நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி சரித்திர குற்றவாளி அப்படின்னு சொல்லி நாகேந்திரன்றவர் தான் இதுவரையிலும் 26 வருஷமாக 24 வருஷமாக ஜெயிலே இருந்துங்கிறாரு, ஒரு கொலை சம்மந்தப்பட்ட வழக்கில்ன்றாங்க. அது வேறு விஷயம். பட் அதே சமயத்தில் வந்து ரியல் எஸ்டேட்டு 14 ஏக்கர் சம்மந்தப்பட்டு அவரை பேசுகிறாங்க. 14 ஏக்கர் வருவாய்த்துறைக்கு சம்மந்தமானது. அது ஒரு சோப் கம்பெனி வச்சுக்குதுன்றான். சோப் கம்பெனி பேரும் சொல்ல மாட்டேறான். சோப் கம்பெனி முதலாளின்றான், அவர் பேரும் சொல்ல மாட்டேறான். வெறும் தந்தி டிவின்னு யூடியூப்பில் காட்டுறான். தந்தி டிவியினுடைய அந்த சிம்பிள் தான் தெரியுது. ஏன் மறைச்சி பேசுகிறீங்க? நாகேந்திரன் சார் பேர் சொல்கிறீங்க, அஸ்வத்தாமன் சார் பேர் சொல்கிறீங்க, காங்கிரஸில் இருக்கிற எல்லா பேரும் சொல்கிறீங்க, தம்பி ஆம்ஸ்ட்ராங் பேர் சொல்கிறீங்க, பிரபல சோப் கம்பெனி பேர் சொல்ல தேவையில்ல, அந்த முதலாளின்ற அவன் பேர் சொல்ல தேவையில்ல. என்ன திருட்டு வேலை பண்ணுறீங்க நீங்கள்? நீங்களாம் ஜேர்னலிஸ்டாக? நீ காரி மூஞ்சில் போய் போகிறான்டா அவனை.